அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நாம் பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது நம்ம பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நமது நேயர்கள் அனைவரும் நமது ஒவ்வொரு பதிவையும் உங்களுக்கு தெரிந்த உற்றார், உறவினர், நண்பர்கள் மற்றும் சுற்றத்தார் அனைவருக்கும் பகிரவும். Keep supporting us. Thank you for your wonderful continuous support. இன்றைக்கு நாம் பார்க்க போகும் பதிவு அனைவரும் ஆவலோடு எதிர்பார்க்கும் மார்கழி மாத சிறப்பு. மார்கழி மாதம் என்றாலே அனைவரின் மனதிற்கும் சிந்தனைக்கும் நினைவிற்கும் வருவது ஸ்ரீவில்லிபுத்தூரில் அமைந்துள்ள ஆண்டாள். ஆண்டாளின் சிறப்புகளையும் திருப்பாவை பாசு பாசுரத்தையும் இம்மாதம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருப்பாவை பாசுரத்தையும் அதன் பொருளையும் பகுதி பகுதியாக நாம் பார்க்கலாம். மிகவும் சிறப்பு வாய்ந்த ஆண்டாள் திருப்பாவை பற்றி சிறிய முன்னுரையுடன் தொடங்குவது சாலச் சிறந்தது. ஆண்டாள் தமிழகத்தில் ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர். வைணவம் போற்றும் பன்னெண்டு ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண்ணாவார். ஆண்டாள் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் இரண்டு பாடற் தொகுதிகளை இயற்றியுள்ளார். வைணவ சமய நூல்கள் கூறும் இவரது வரலாறு இறைவன் மீது இவர் கொண்டிருந்த காதலை நமக்கு எடுத்துரைக்கிறது. மேலும் ஆண்டாள் பூமி பிராட்டியின் அவதாரமாக கருதப்படுகிறார். இந்த திருப்பாவை நூலை அருளிய ஆண்டாளின் சிறப்புகளை இனி நாம் காணலாம். மதுரைக்கு அண்மையில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் என்னும் வ ஊரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர் என்ற பெரியாழ்வார் திருவில்லிபுத்தூர் கோயிலுக்கு மலர்கள் கொய்து மாலைகளை தொடுத்து கொடுப்பதையே தமது கடமையாக கொண்டார். ஒரு நாள் தோட்டத்தில் பூப்பறிக்கச் சென்ற போது குழந்தை ஒன்றை துளசி செடியின் கீழ் கண்டெடுத்தார். ஆயர்குல பெருமையறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை. இளம் வயதிலேயே Kannan மீது மிகுந்த பக்தியுணர்வு கொண்டவராயும் தமிழில் நல்ல திறமை கொண்டவராகவும் இருந்தார். சிறு வயதிலேயே Kannan மீது இருந்த அளவற்ற அன்பு காரணமாக அவனையே மணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தையும் வளர்த்து கொண்டார். தன்னை கண்ணனின் மணப்பெண்ணாக நினைத்து பாவனை செய்து வந்தார். கோயிலில் இறைவனுக்கு அணிவிப்பதற்காக விஷ்ணு சித்தர் தொடுத்து வைத்திருந்த மலர் மாலைகளை ஒவ்வொரு நாளும் அவருக்கு தெரியாமல் தான் அணிந்து கண்ணனுக்கு ஏற்றவளாக தான் இருக்கிறோமா என்று கண்ணாடியில் பார்த்து மகிழ்ந்த பின்னரே திரும்பவும் கொண்டு போய் வைத்து வந்தார். இதனால் கோதை சூடிய மலர்களையே இறைவனுக்கு சூடப்பட்டன. ஒரு நாள் இதனை அறிந்து கொண்ட விஷ்ணு சித்தர் கோதையை கடிந்து கொண்டார். அவள் சூடிய மாலையை ஒதுக்கிவிட்டு புதிய மாலை தொடுத்து இறைவனுக்கு அணிவித்தார். அன்றிரவு இறைவன் அவரது கனவில் தோன்றி கோதை சூடிய மாலைகளே தனக்கு உகந்தவை எனவும் அவற்றையே தனக்கு சூட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இதனாலேயே சூடி கொடுத்த சுடர்க்கொடி என்றும் இறைவனையே ஆண்டவள் என்ற பொருளில் ஆண்டாள் என்றும் போற்றப்படுகிறார். கோதை மணவயதை அடைந்த பின்னர் அவளுக்காக செய்யப்பட்ட திருமண ஏற்பாடுகளை மறுத்து திருவரங்கம் என்ற ஸ்ரீரங்கம் கோயிலில் உள்ள இறைவனையே மணப்பதென்று பிடிவாதமாக இருந்தார். என்ன செய்வதென்று அறியாத கவலையுடன் இருந்த விஷ்ணு சித்தருடைய கனவில் தோன்றிய இறைவன் கோதையை மணப்பெண்ணாக அலங்கரித்து திருவரங்கம் கோயிலுக்கு அழைத்து வருமாறு பணிந்தார். குறித்த நாளன்று கோயிலுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட கோதை கருவறைக்குள் சென்று இறைவனுடன் கலந்து விட்டாள். இதுவே ஆண்டாள் வரலாறு ஆகும். மேலும் ஆண்டாள் தனது பதினைந்தாம் வயதில் இறைவனுடன் இரண்டர கலப்பதற்கு முன் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் இரண்டு நூல்களை இயற்றியுள்ளார். இவ்விரு நூல்களும் அதன் இலக்கிய செழுமை, தத்துவம், பக்தி ஆகியவற்றிற்காக அனைவராலும் போற்றப்படுகின்றது. இவரது முதல் படைப்பான திருப்பாவை முப்பது பாடல்களை கொண்டுள்ளது. இத்திருப்பாவை ஆண்டாள் தன்னை ஆயர்பாடியில் வாழும் கோபியாக நினைத்து கொண்டு பாடப்பெற்ற பாடல்களின் தொகுப்பாகும். இவரது இரண்டாவது படைப்பான நாச்சியார் திருமொழி நூற்றி நாற்பத்தி மூணு பாடல்களை கொண்டுள்ளது. இறைவனை நினைத்துருகி பாடும் காதல் ரசம் மிகு பாடல்களின் தொகுப்பாக காணப்படுகிறது. Kannan ஐ மணமுடிப்பதற்காக ஆண்டாள் பாடியுள்ள நாச்சியார் திருமொழியில் உள்ள வாரணமாயிரம் பாடல் தொகு தொகுப்பு புகழ் பெற்றது. இது சில தமிழ் திரைப்படங்களில் பாடல் காட்சியாக எடுத்தாளப்பட்டுள்ளது. ஆண்டாளின் இவ்விரு படைப்புகளும் குறிப்பாக திருப்பாவை நாட்டின் தென்கலை மற்றும் வடகலை பின்பற்றும் அனைத்து வைணவ தலங்களிலும் வைணவர்களின் இல்லங்களிலும் தினந்தோறும் ஓதப்பட்டு வருகின்றது. மேலும் வைணவ தலங்களில் நடைபெறும் முக்கிய விழாக்களிலும் வைணவர்களின் இல்ல விழாவிலும் வடமொழி மறைகளுக்கு நிகராக தவறாமல் ஓதப்படுகிறது. தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் கன்னி பெண்கள் பாவை நோன்பு ஏற்பது வழக்கம். மார்கழி மாதம் அதிகாலை எழுந்து நீராடி வீட்டின் முன் கோலம் போட்டு இறைவனை துதித்து வழிபடுவது வழக்கம். இதனை பின்னணியாக கொண்டு இயற்றப்பெற்றதுதான் திருப்பாவை நூலாகும். தற்போது ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல்களை தான் பாவை நோன்பு காலத்தில் பாடப்படுகிறது. Kannan ஐ அனுசரித்த பெண்ணாக தன்னை பாவித்து கொண்டு ஸ்ரீவில்லிபுத்தூரை ஆயர்பாடியாக கொண்டு வடபெரும் கோயிலை நந்தகோபர் மாளிகையாகவும் அதில் உள்ள தெய்வத்தை கிருஷ்ணனாகவும் ஆண்டாள் திருப்பாவை முழுவதும் கூறியிருக்கிறார். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர் மாலைகள் ஆந்திர மாநிலத்தில் உள்ள Tirupathi பெருமாளுக்கு சாத்துவதற்காக வருடந்தோறும் அனுப்பப்படுகிறது. இவ்வைபவம் தமிழ் மாதமான புரட்டாசியில் Tirupathi பிரம்மோற்சவம் விழாவில் குறிப்பாக கருட சேவை அன்று நடைபெறுகிறது. ஆண்டாள் சூடிய மலர் மாலையை பெருமாள் சூடிக்கொண்டு அழகாக பவனி வருகிறார். இந்த மலர் மாலை துளசி, செவ்வந்தி மற்றும் சம்பங்கி பூக்களால் தொடுக்கப்பட்டதாக உள்ளது. மேலும் Tirupathi பெருமாளின் மலர் மாலை வருடந்தோறும் நடைபெறும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கல்யாண உற்சவத்திற்காக அனுப்பப்படுகிறது. நமது நேயர்கள் சொந்தங்கள் அனைவரும் பெருமாளின் ஆசிர்வாதத்தையும் ஆண்டாளின் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று மாதா பிதா குரு தெய்வத்தின் பரிபூர்ண ஆசிர்வாதத்தையும் சகல செல்வங்களையும் பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தி வேண்டிக் கொள்கிறேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.